Periyazhvar திருமொழி முதல் பத்து ஏழாம் பதிகம் எட்டாம் பாசுரம். பக்கங்கருஞ்சிறுப்பாறை மீதே அருவிகள் பகர்ந்தனையா அக்கு வடமிழிந்தேறித்தாழ அணியல்குல் புடைபெயர மக்கள் உலகினில் பெய்தறியா மணிக்குழவியுருவின் தக்கமா மணிவண்ணன் வாசுதேவன் தளர்நடை நடவானோ. பாசுர விளக்கம். கருத்த நிறத்தை உடைய கண்ணபிரான் அவனுடைய இடுப்பு பகுதியில் சாத்தி இருக்கக்கூடிய வெண்மை நிறமான சங்குமணி வடம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆபரணம், அது அந்த எம்பெருமான் நடக்கும் காலத்திலே அது முன்னும் பின்னுமாக மாறி மாறி பிரகாசிக்கிறதாம். இது பார்ப்பதற்கு எப்படி இருக்கிறதென்னால், கருநிறமான சிறிய மலையினுடைய பக்கங்களிலே மேடும் பள்ளமுமான இருக்கக்கூடிய இடங்களிலே அந்த அருவியானது பாயும் பொழுது எப்படி ஒரு பிரகாசத்தை ஏற்படுத்துமோ அதை போன்று இருக்கிறது என்கிறார். அப்படிப்பட்ட அந்த சங்குமணி வடமானது அவனுடைய இடுப்பினுடைய பக்கங்களிலே அசையவும், உலகத்தில் உள்ள மக்கள் யாரும் இதுவரை பெற்றிராத ஒரு அழகிய குழந்தையான இந்த கண்ணபிரான் எனக்காக தளர்நடை நடக்க வேணும் என்று பிரார்த்திக்கிறாள் கண்ணனை யசோதை.